குழந்தைங்க கேஸ் பாஸ் பண்ணும் பொழுது நாற்றமா, கெட்ட ஸ்மெல்லோட, இல்லாட்டி சவுண்டோட பாஸ் பண்ணா அது நார்மலா? எப்பப்ப அது தப்பு, எதனால அந்த மாதிரி வருது, சைடு எஃபெக்ட்ஸ் என்ன, வராம தடுக்கிறது எப்படி, அப்படி ஒருவேளை அடிக்கடி வந்துகிட்டு இருக்குதுன்னா வீட்டு சிகிச்சை முறைகள் என்ன, எப்போ டாக்டர்கிட்ட காமிக்கணும், அதை பத்தி தான் இந்த வீடியோ. நான் உங்க டாக்டர் விபி சிவகுமார், குழந்தைகள் நல மருத்துவர், Janya Child Clinic, Velachery மற்றும் பள்ளிக்கரணையிலிருந்து. மெஜாரிட்டி ஆஃப் the times இது பொதுவாக நார்மல்னு எடுத்துக்கிட்டாலும் சில காரணங்களால இது அடிக்கடி வரும். ஃபர்ஸ்ட், குழந்தைங்க கேஸ் ஐட்டம் சாப்பிட்றது, கேஸ் ஃபார்மேஷனுக்கு உண்டான ஃபுட்டு. குறிப்பா சொல்ல போனா எல்லா குழந்தைங்களுக்கும் உருளைக்கிழங்கு பிடிக்கும். ஸோ உருளைக்கிழங்கு அடிக்கடி சாப்பிடும் பொழுது, காலிஃப்ளவர், சுண்டல், பச்சை பட்டாணி, பயிறு வகைகள் இதெல்லாம் சாப்பிடும் பொழுது கேஸ் ஃபார்மேஷன் நிறைய நடக்கும். இது ஓரளவுக்கு நார்மல் எடுத்துக்கிட்டாலும் சில குழந்தைங்க அதிகமா பால் குடிக்கும் பொழுது கூட கேஸ் ஃபார்மேஷன் வரும். கேட்கறதுக்கு என்னடா இது, பால் சாப்பிட்டா கேஸா? ஆமா, கூடுதலான பால் சாப்பிடும் பொழுது கேஸ் ஃபார்மேஷன் வரும். குறிப்பா மில்க் அலர்ஜி இல்லாட்டி மில்க் ஒவ்வாமை, லாக்டோஸ் இன்டாலரன்ஸ் இருக்கும் பொழுது என்னதுன்னு பாத்தீங்கன்னா, பாலுக்கு இயற்கையா ஒரு சர்க்கரை இருக்கு, அதுக்கு பேரு லாக்டோஸ். இதை டைஜஸ்ட் பண்றதுக்கு ஒரு என்சைம் இருக்கும், லாக்டேஸ்ன்னு சொல்லிட்டு. சில குழந்தைங்களுக்கு போதுமான அளவு லாக்டேஸ் உற்பத்தி ஆகாது, இல்லாட்டி வயிறுல ஏதாவது கிருமிகள்னால அந்த லாக்டேஸ்ங்கிற என்சைம் டெஸ்ட்ராய் ஆயிரும், இல்லாட்டி அந்த என்சைமோட அளவு குறைஞ்சு போயிடும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த சுகர் ஒழுங்கா, லாக்டோஸ்ங்கிற அந்த சுகர் ஒழுங்கா டைஜஸ்ட் ஆகாம குளுக்கோஸ் கேலக்டோஸ்னு பிரியாம வயிறுல இருக்கிற கெட்ட கிருமிகள்னால, கெட்ட பாக்டீரியானால ஃபெர்மெண்ட் ஆன மாதிரி ஆகி, புளிச்சு போன மாதிரி ஆகி கேஸ் ஃபார்மேஷன் நடக்கும். கூடுதலா பால் கொடுக்கும் பொழுதும் இந்த பிரச்சனை வரும். அதனாலதான் நம்ம பெரியவங்க பால் குடிச்சா வயிறு மப்பு தட்டும் மப்பு தட்டும்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்புறம் இன்னொன்னு, சாப்பிட்ட உடனே உடனே படுக்கக்கூடாது, இல்ல உடனே ரெஸ்ட் எடுக்கக்கூடாது. அட்லீஸ்ட் கொஞ்ச நேரமாவது பிசிக்கல் ஆக்டிவிட்டி இருக்கணும். கொஞ்சம் நடக்க பிடிக்க இருந்தா, இல்ல விளையாடி ஓடி ஆடிட்டு இருந்தாதான் அந்த டைஜஷன் ஒழுங்கா நடக்கும். இல்லாட்டி சாப்பிட்ட உடனே படுக்கும் பொழுது ஒழுங்கா சரிவர ஜீரணம் ஆகாம கேஸ் ஃபார்மேஷன் நிறைய வரும். சில குழந்தைங்க வேக வேகமா சாப்பிடுவாங்க, அதுவுமே ஒரு ரிஸ்க் ஃபேக்டர் தான் கேஸ் ஃபார்மேஷனுக்கு. இன்னொன்னு பாத்தீங்கன்னு வைங்களேன், குழந்தைங்க செல்போனை பார்த்துக்கிட்டோ இல்ல டிவி பார்த்துட்டோ சாப்பிடும் பொழுது அதுல அப்படியே மூழ்கிறனால வாயை அடிக்கடி திறந்து வச்சுக்கிட்டே சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ வாயை நிறைய திறந்து வைக்கும் பொழுது காற்றையும் சேர்த்து உள்ளே எடுப்பாங்க. ஆக்சுவலி பிறந்த குழந்தைங்களை பார்த்தீங்கன்னா அந்த பாலை கவ்வி எடுக்கும் பொழுது காற்றும் சேர்ந்து ஸ்வாலோ பண்றதுனால தான் சின்ன பேபிஸ்க்கெல்லாம் அடிக்கடி கேஸ் ஃபார்மேஷன் ஆகுது. அந்த கேஸால வெளியில வர முடியாம தான் குழந்தைங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஸோ அந்த முக்கல், முனகல், முறுக்கல் இதெல்லாம் பிறந்த குழந்தைங்களுக்கு இருக்கிறதுக்கான காரணமே வயிறுக்குள்ளார போற கேஸ் தான்.
ஸோ இந்த கேஸ் எப்படி போகும்? நிறைய குழந்தைங்க ஃபீட் பண்ணும்போது காற்றையும் சேர்த்து ஸ்வாலோ பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பாட்டில் கொடுக்கும்பொழுதும் நம்ம ஒழுங்கா பொசிஷன் வைக்கலன்னு வைங்களேன், பாட்டிலில் இருக்கிற காற்றும் குழந்தைங்க குடிச்சுக்குவாங்க. அப்புறம் லேசான அஜீரண கோளாறு இருக்கும். அதாவது ஒழுங்கான ஆக்டிவிட்டி இல்லாமல் உட்காந்த இடத்துலயே உட்காந்து இருக்காங்க குழந்தைங்க, இல்லாட்டி ப்ராப்பரான ஃபுட்டு, ஹெல்த்தியான டயட்ரி ஃபைபர் நிறைய எடுக்கலைன்னு வைங்களேன், கீரை, காய்கறிகள், நாறு சத்துள்ள பொருட்கள் ஒழுங்கா எடுக்கலைன்னா இன்டைஜஷன் வரும், அஜீரணம் வரும். அப்ப நிறைய கேஸ் ஃபார்மேஷன் வரும். ஃபைபர் நம்ம டயட்ல நிறைய எடுத்துக்கணும். மில்க் நான் சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, மில்க்ல முக்கியமா ஃபைபரே இல்லைங்கிறனால தான் அது கேஸ் ஃபார்மேஷன் ஆகிறதுக்கு அதிக சான்சஸ் இருக்கு. ஸோ ஃபைபரோட சாப்பிடும் பொழுது டைஜஷன் ஒழுங்கா நடக்கும். சரி, இந்த காரணங்கள்லாம் இயற்கையா கிட்டத்தட்ட நார்மல் காரணங்கள் மாதிரின்னு எடுத்துக்கலாம். இதை நம்ம கொஞ்சம் சரிப்படுத்தினாலே போதும். ஆனா இப்ப நான் சொல்ல போறதா மிக முக்கியமான காரணம். டயரியா இருக்கும் பொழுது, வயிறுல கிருமி தொற்று இருக்கும் பொழுது, ஸோ வயிறு ரொம்ப உப்புசமாயிக்கும். ஸோ ஃபுட்டு ஒழுங்கா டைஜஸ்ட் ஆகாம ஃபெர்மெண்டட் ப்ராடக்ட்ஸ் மாதிரி ரிலீஸ் ஆகும். அதுலயும் குறிப்பா அமீபியாசிஸ்லாம் இருக்கும் பொழுது, வயிறுல பாரசைட்ஸ் கிருமிகள் தொற்று அதிகமாக இருக்கும் பொழுது நிறைய கேஸ் ஃபார்மேஷன், ப்ளோட்டிங், வயிறு உப்புசமாகிறது, அதோட சேர்ந்து வயிறு வலியும் வர்றது, லூஸ் மோஷன்ஸ் வர்றது, ஃபீவர் வர்றது, வயிறு தொட்டு அமுக்குனாலே ஒரு வலி இருக்கிறது, அடுத்தது ஒழுங்கா ஃபுட்டு எடுத்துக்க முடியாம எல்லாம் போயிடும். ஸோ இந்த ஒரு காரணத்துக்கு நாம அவசியமா டாக்டர் கன்சல்ட் பண்ணிடணும். சரி, பொதுவா இந்த அஜீரண பிரச்சனை, வாயு தொந்தரவு, இந்த கேஸ் ப்ராப்ளம் இதெல்லாம் இல்லாம இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணலாம், வராம தடுக்கிறதுக்கு என்னென்ன பண்ணலாம்? ஃபர்ஸ்ட், எந்தெந்த ஃபுட்டு சாப்பிட்டா இது அதிகமா வருதோ அந்த ஃபுட்டை கொஞ்சம் போர்ஷன் சைஸை கம்மி பண்ணிக்கோங்க. அதாவது ஒரே நேரத்தில் நிறைய சாப்பிடாம கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடுங்க. டோட்டலாக அந்த ஃபுட்டை அவாய்ட் பண்ண வேண்டாம், பட் லிமிட் பண்ணி சாப்பிடலாம். நிறைய தண்ணி குடிக்கணும். சாப்பிட்ட பிறகு தண்ணி குடிக்கிறது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். அப்புறம் தயிர் சாப்பிட்றது, தயிர், மோர், யோகட் இதெல்லாம் இயற்கையான நல்ல பாக்டீரியாவை வயிறுக்கு தரும். நம்ம குடல்ல பல லட்சக்கணக்கான, பல மில்லியன் கணக்கான நல்ல பாக்டீரியா இருக்கும். ஸோ இந்த நல்ல பாக்டீரியா தான் நம்ம சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் டைஜஸ்ட் பண்றதுக்கு உதவும். ஸோ ஜீரணத்துக்கு மிக ரொம்ப உதவியா இருக்கிறது வயிறுல இருக்கிற நல்ல பாக்டீரியா. ஸோ இதெல்லாம் தயிர், மோர் இந்த மாதிரி இயற்கையான ப்ரோபயோட்டிக் சத்து நிறைந்த உணவுகள் சாப்பிடும் பொழுது, ஈஸ்ட் நிறைந்த உணவுகள் சாப்பிடும் பொழுது ஜீரணம் நல்லா ஃபார்ம் ஆகும், நல்லா ஆகும். சம்டைம்ஸ் கிருமி தொற்றுனால கெட்ட கிருமிகள் அதிகமாகி இந்த நல்ல ஜீரணிக்கிற பாக்டீரியாவை டேமேஜ் பண்றதுனால தான் குழந்தைங்களுக்கு வர்ற வயிற்றுப்போக்கு, வாந்தி, பேதி இது எல்லாமே வர்றது. ஸோ நம்ம எப்பயுமே நல்ல ஜீரணிக்கிற பாக்டீரியா இருக்கிற ப்ரோபயோட்டிக் ரிச் ஃபுட்டு சாப்பிடணும். ஸோ என்னென்ன ப்ரோபயோட்டிக் ரிச் ஃபுட்டு, அது எப்படி சாப்பிடலாம் என்னங்கிறதெல்லாம் இனி வரும் பதிவுகளில் நான் சொல்றேன். வைத்தியம் என்ன? அடிக்கடி சீரக தண்ணி சாப்பிட்டுக்கலாம். சீரகம்னா ஜீரகம்னு சொல்றோம் இல்லையா, ஜீரணத்துக்கு உதவுறது ஜீரகம், ஜீரா. ஸோ சீரக தண்ணி நீங்க நல்லா எடுத்துக்கலாம்.
அப்புறம் குழந்தைங்களுக்கு, அதாவது ஓடி ஆடி விளையாடுற குழந்தைங்களுக்கு ரொம்ப வயிறு உப்புசமாயிருச்சுன்னா இந்த காயத்தை பெரியவங்க பெருங்காயத்தை எடுத்து வயிறுல தடவி விடுவாங்க, நீவி விடுவாங்க, அந்த மாதிரி பண்ணலாம். சில குழந்தைங்களுக்கு அந்த ஓம திரவம், ஓமத்தை வறுத்துட்டு அந்த ஓமம் லிக்விட் மாதிரி கொடுத்தோம்னாலும் வயிறுல இருக்கிற கேஸ் ஃபார்மேஷன் கம்மியாகும். ஸோ இயற்கையா செரிமானம் நல்லா ஆகும். அப்புறம் வயிறை ஒத்தடை மாதிரி கொடுக்கலாம், வயிறை விளக்கெண்ணெய் வச்சு தடவி விடலாம், நீவி விடலாம். இதெல்லாம் வயிறை குடலை மசாஜ் பண்ற மாதிரி பண்ணும். அதே சமயத்துல அந்த கேஸும் ரிலீஸ் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அப்புறம் மிக முக்கியம், சாப்பிட்ட உடனே படுக்கக்கூடாது. அட்லீஸ்ட் ஒரு 10 நிமிஷமாவது விளையாடணும், இல்லை நடக்கணும், இல்லை ஓடியாடிக்கிட்டே இருக்கணும், கொஞ்சமாவது ஆக்டிவா இருக்கணும். சாப்பிட்ட உடனே படுக்கக்கூடாது, அதை ஸ்ட்ரிக்டா ஞாபகம் வச்சுக்கணும். ஆனது ஜங்க் ஐட்டம் சாப்பிடாதீங்க. ஜங்க்கு, பேக்கடு ஃபுட்டு, இதுல எல்லாம் நமக்கு தெரியாத preservatives, colouring agents, flavours add பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் ரெகுலராக சாப்பிடும்பொழுது வயிறுல பிரச்சனை வரும். ஸோ சின்ன குழந்தைங்களோட நீங்கள் அடல்ட்ஸ்லாம் பாருங்களேன், ஒழுங்கான எண்ணெயில் யூஸ் பண்ணாத பலகாரங்கள், உணவு, ஸ்வீட்ஸு, இல்லாட்டி இந்த மாதிரி ஜங்க் ஐட்டம்ஸ்லாம் சாப்பிடும்போது வயிறு ஒரு மாதிரி பொறுமலா, ஒரு மாதிரி நெஞ்சு எரிச்சலா, ஏன் தான் அதை சாப்பிட்டோமே அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்கே உண்டு பண்ணும். ஸோ இதுக்கெல்லாம் காரணம் அதில் போடுற ப்ரிசர்வேட்டிவ்ஸ், இந்த டைப் ஆஃப் எண்ணெய், திருப்பி திருப்பி யூஸ் பண்ண எண்ணெயே யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி அந்த டிரான்ஸ்ஃபேட்லாம் வரனால அதனாலையும் வர தொந்தரவு தான் இந்த அஜீரண கோளாறு, வாயு எல்லாமே. எப்போ டாக்டர்கிட்ட காமிக்கணும்? கேஸு கூட சிவியரான அப்டமன் பெயின், ஸ்டொமக் பெயின், வயிறு ரொம்ப உபசமா இருக்கு, அழுத்துனா வலி இருக்கு, இல்லாட்டி ஃபீவர் இருக்கு, லூஸ் ஸ்டூல்ஸோட இருக்கு, சம்டைம் பிளட் இந்த மோஷன்ல இருக்கு, இல்ல வாமிட்டிங் ஏதாவது பண்றாங்க அதுலயும் பிளட் இருக்கு, இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ்ல கொஞ்சம் கூட தாமதிக்காம டாக்டர் கன்சல்ட் பண்ணிடணும். இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமா இது யார் யாருக்கு தேவைப்படும் நீங்க ஃபீல் பண்றீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுதான் நம்மளை மோட்டிவேட் பண்ணும்.